அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது புத்தியின் ஆற்றல் எட்டு. புத்திக்கு எட்டு வகையான ஆற்றல்கள் இருக்கின்றன. அவற்றை நம் முன்னோர்கள் அஷ்டாங்க புத்தி என்று குறிப்பிடுகிறார்கள். அவை கேட்டலாகிய ஆற்றல் சிரவணம், கேட்டதை தன்னுள் நிறுத்துதல் தாரணம், அதை வேண்டும் பொழுது நினைவு கூறல் ஸ்மரணம், அதை எடுத்து விளக்குதல் பிரவச்சனம், ஒன்றை கொண்டு மற்றொன்றை அறிதல் யூகம், வேண்டாத இடத்தில் சிலவற்றை மறைத்தல் அபோகனம், ஒன்றை பற்றி முழுமையாக அறிதல் அர்த்த விஞ்ஞானம், மெய்யறிவு பெறுதல் தத்துவ ஞானம். இதையே சம்ஸ்கிருத மொழியிலே शुश्रुषा श्रवणं चैव ग्रहणं धारणं तथा ऊहापोहार्थविज्ञानं तत्वज्ञानं च धीगुणाः। शुश्रूषा श्रवणं चैव ग्रहणं धारणं तथा ऊहापोहार्थविज्ञानं தத்வஜ்ஞானம் ச தீகுணாக என்று சுபாஷிதம் கூறுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.